அதை பத்தி நம்ம முழுசா கர்ம வினை அப்படின்னா என்ன, நிறைய பேர் என்ன தெரிஞ்சிட்டு இருக்காங்கன்னா, கர்ம வினை அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கிற தண்டனை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கர்ம வினை அப்படிங்கிறது வந்து நாம செய்யக்கூடிய செயல்களுக்கான விளைவுகள், சரிங்களா? இதை நாம என்ன செய்யறோமோ அதற்கான விளைவுகள் நம்ம கர்ம. இது எதுவும் இந்த கடவுளுடைய விதியில என்ன வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இதுல இது மாதிரி எல்லாம் இருந்தா உங்களுக்கு அது வந்து தண்டனை மாதிரி அப்படி கிடையாது. அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த கர்ம வினைங்கிறது என்ன அப்படின்னா, நீங்க என்ன செய்யறீங்களோ அந்த செயலுக்கான விளைவுகளை நீங்க பெறுவீங்க. அது எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்டா, சில செயல்களுக்கான விளைவுகள் ரொம்ப லேட் ஆகும். சில செயல்களுக்கான விளைவுகள் வந்து உடனடியா நடக்கும், சரிங்களா? சில செயல்களுக்கான விளைவுகள் உடனடியா நடக்கும். அப்போ நம்ம வந்து இதை தான் என்ன சொல்றாங்க, கர்ம வினை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த கர்ம வினையை வந்து நாம எப்படி புரிஞ்சுக்கிறது, நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல கர்ம வினை எதெல்லாம் கர்ம வினை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த எதெல்லாம் கர்ம வினையா நம்ம கருதுறோம். கர்ம வினை அப்படின்னா என்னன்னா, நீங்கள் செயல்படுவதும் சிந்திப்பதும், உங்களுடைய செயல்களும் உங்களுடைய சிந்தனையும், இது ரெண்டுமே கர்மாதான். இந்த ரெண்டுமே உங்களுடைய கர்மாவா மாறுறப்ப இது ரெண்டு ரெண்டுக்குமான விளைவுகள் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா நமக்கு தான் கிடைக்கும். இப்ப நாம செய்யக்கூடிய செயல்களுக்கான விளைவுகளும் நாம சிந்திப்பதற்கான விளைவுகளும். இப்ப நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து தாய் தந்தையர்கள் செய்யற பாவம், அவங்க செஞ்சதனுடைய இதனால இந்த பிள்ளைங்களுக்கு பாவம் வந்துருச்சு அப்படியெல்லாம் அப்படிலாம் கிடையாது. யாரு செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் உண்டு. செய்யறவங்களுக்கு யாரு துணை போறாங்களோ அவங்களுக்கும் உண்டு. இப்போ நான் ஒரு ஒரு செயல் செஞ்சிட்டு இருக்கிறேன், மோசமான செயல் செய்யறேன் அப்படின்னா, இந்த மோ இது மோசமான செயல் நிறைய பேரை பாதிக்குது அப்படின்னு தெரிஞ்சும் அப்படின்னா இல்லப்பா செய் செய் நல்லதுதான் செய் செய்ன்னு என் கூட இருந்துட்டு அதை ஊக்கப்படுத்திட்டே அவங்க அதை கேட்கிற இடத்துல இருந்தாலோ அல்லது அதை கேட்காம விட்டாலோ அதற்கான விளைவுகள், அதாவது நம்ம அநியாயத்துக்கு துணை போறோம்னு வச்சுக்கோங்களேன். இது புரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து இதுல தெரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்துல ஆஹ் இந்த பாண்டவர்களுக்கும் அந்த கௌரவர்களுக்கும் நடக்கிற அந்த யுத்தம் இருக்கு இல்லையா, அது எதுக்காக எது வந்துச்சு, அது அதுல நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, துரியோதனன் தவறானவன் தான். அவன் வந்து அவன்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சாத்வீக தமசுல இருக்கிற அவனுக்கு எல்லாமும் தெரிஞ்சும் அதை கடைபிடிக்க மறுக்கிறான். அவனுடைய குணம் அதை பிடிக்கல. அதாவது நல்ல விஷயத்த செய்யறது அவனுக்கு பிடிக்கல. கோயிலுக்கு போய் கும்பிடணுமா, சாமி கும்பிடுறதா அப்படின்ற விஷயம்னா பிடிக்காது. அதுவே வேற எதுவும் பண்ணணுமா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. அவனுக்கு நல்ல விஷயங்கள்லாம் பிடிக்கல. அவனுக்கு வந்து அவனுடைய அதிகாரத்தை எடுக்கணும், அவனுக்கான இது வேணும், அவனுக்கான ஒரு அது புகழ், அவனுக்கு இப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு அங்கீகாரம், அந்த மாதிரி அவன் நினைக்கிறான்.
அப்போ நினைக்கிறது வந்து ஒரு தவறான வழி. அங்க யார் யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்னா, மிகப்பெரிய சக்தி மிக்க ஞானிகள், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிற அவன் பக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பீஷ்மர் இருக்காரு, அடுத்து துரோணர் வந்துடுறாரு, இது மாதிரி எல்லாருமே அங்க இருக்காங்க. ஆனாலும் இப்ப வந்து நிறைய அநியாயம் நடக்கிறப்ப எல்லாம் இவங்க கூடயே இருக்கிறாங்க. ஆனாலும் இவங்க யாருமே என்ன பண்ணல அப்படின்னு கேட்டீங்கன்னா அவனை கேட்கவே இல்லை. இவங்க எல்லாரும் இருக்கிறதுனுடைய பலத்துலதான் அவன் அவ்வளவு செய்யறான். இப்போ வந்து கர்ணர்னு கர்ணன்னு என்ன பண்ணிட்டாரு, கர்ணனும் வந்து அவனுக்கு நன்றி உணர்வோட இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த பெயர்ல, நான் நன்றி செலுத்துறேன் அப்படிங்கிற பெயர்ல, நான் கெட்டவனுக்கு நன்றி செலுத்துனேங்கிற ஒரே காரணத்திற்காக, அந்த ஒரு தர்மத்திற்காக, அவரு அவருடைய சுய இதுக்காக அவரும் அவனுக்கு சப்போர்ட்டா நிக்கிறது வந்து அவனுக்கு இன்னும் பலமாயிர மாதிரி அவன் நினைச்சுக்கிறான். அதனால இன்னும் அதிகமான தவறுகளை அவன் செஞ்சுட்டே இருக்கிறான். இந்த தவறுகள் அனைத்திற்குமான விளைவு அவனுக்கு உண்டு. அது கூட நிக்கிறாங்கல்ல இவங்க அத்தனை பேரும், அவங்களுக்கும் அந்த விளைவுகள் கிடைக்குது. அந்த பழி சொல்லும் அந்த விளைவும் அவங்களுக்கும் கிடைக்குது. ஏன்னா கூட நின்னதுனால. அப்ப இந்த கர்ம வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரவர்கள் செய்யக்கூடிய, அவரவர்கள் சிந்திக்கக்கூடிய, நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க, நான் செய்யறதே இல்லைங்க அப்படின்னு. பரவாயில்ல, உட்கார்ந்து சிந்தனை பண்ணிட்டே இருக்கிறீங்களா, அதுவும் கர்மாதான். நீங்கள் ஆற்றக்கூடியது, இப்ப நான் ஏதாவது ஒரு செயலுன்னு ஒண்ணு செஞ்சேன்னா செய்யறேன், செய்யாமலே உட்கார்ந்துருக்கனால என்ன பண்ணுவேன், சிந்திக்கிறேன்ல. அப்ப சிந்திக்கிறதும் செயலாகத்தான் கருதப்படும். சிந்திக்கிறதும் அதுவும் செயலுதான். உட்கார்ந்து ஒருத்தனை வந்து அந்த ஆள் எப்படி இருக்காதுன்னா ஒரு மோசமா நம்ம அவனை நினைச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னா மோசமான செயலை செஞ்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம். சிந்தனை உட்கார்ந்து நல்ல சிந்தனையா பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நல்லதா சிந்த நீங்க செயல் பண்ணியிருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்ப கர்ம வினை அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய செயலும் சிந்தனையும் சேர்ந்ததுதான்.